அதிபர் இருந்தார்கள், எல்லாரிடம் பணம் இருந்தது.
பதவி இருந்தது, பணம் இருந்தது. ஆனா ஏன் இருந்தாங்க?
ஆனா ஏன் இருந்தார்கள்?
அதுக்கு மேல ஒரு விஷயம் இருக்குதுங்க.
அதற்கு மேல ஒரு விஷயம் இருக்குது.
எங்க கிருபை வேணுங்க.
கர்த்தருடைய கிருபை வேணும்.
அவருடைய கிருபை இல்லாம நம்ம வாழவே முடியாதுங்க.
அவருடைய கிருபை இல்லாம நம்ம வாழவே முடியாது.
ஆண்டவருடைய கிருபை ஒண்ணு இருந்தா போதும்,
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவோட கிருபை இருந்தால் மட்டும் போதும், இந்த உலகத்தையே நம்ம சாதிக்கலாம்.
இந்த உலகத்தை நம்ம சாதிக்கலாம். உங்களால முடியாத காரியம் எதுவுமே இல்லை.
உங்களால் முடியாத காரியங்கள் எதுவுமே இல்லை.
கிருபை வேணுங்க.
கிருபை வேணும்.
ஏங்க பணம் அவ்வளவு இருந்ததுங்க, அந்த கொரோனால யாரையாவது உயிரை காப்பாற்ற முடிஞ்சுதா?
உங்களிடம் பணம் என்ன, ஆனா உங்களுடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை.
ஒரு தகப்பன் ஒரு புள்ளையோட உயிரை காப்பாற்ற முடிஞ்சுதாங்க?
ஒரு தகப்பன் உயிரோட குழந்தை உயிரோட காண முடியவில்லை.
தயவு செய்து அன்பான சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நான் கேட்கிற இந்த வார்த்தைய
சகோதரியை சற்று சிந்தித்து பாருங்கள் உங்களுடைய இருதயத்தில்.
இன்னைக்கு சிந்திக்க வேண்டிய நாள்.
இன்றைக்கு நீங்க சிந்திக்க வேண்டிய நாள்.
இவ்வளவு நாள் நீங்க இதை பத்தி யோசிச்சிருக்கல, ஆனா இன்னைக்கு யோசனை பண்ணுங்க.
நீங்க ஆனா எவ்வளவு நாள் யோசித்து பாருங்க, ஆனா இன்னைக்கு யோசித்து பாருங்கள் சகோதரா.
சகோதரா, இன்றைக்கு அநேகர் பணத்தால எல்லாமே முடியும்னு சொல்றாங்க.
ஆனா இன்னைக்கு எல்லாமே பணத்தால எல்லாத்தையும் சாதிக்கலாம் என்று சொல்கிறார்கள்.
வேதத்துல, இந்த வேதத்துல ஒரு வசனம் இருக்குதுங்க, அருமையான வசனங்க.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வேதம் சொல்கிறது,
பூமியிலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம்,
பூமியில் பொக்கிஷங்கள் சேர்க்க வேண்டாம், ஏதாவது பூச்சியாவது புழுவாவது அவர்களை கெடுத்து விடும்.
இங்கே பூச்சியாவது துருவாவது அவைகளை கெடுத்து விடும். இங்கே திருடரும் கண்ணமிட்டு திருடுவார்கள்.
இங்கே திருடரோ கண்ணமிட்டு திருடுவார்கள்.
பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது அவைகளை கெடுப்பதும் இல்லை, திருப்ப திருடரும் அவர்களை கண்ணமிட்டு திருடுவதும் இல்லை.
பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கள், அங்க பூச்சியாவது புழுவாவது அவைகளை கெடுப்பதும் இல்லை, அவர்களை கண்ணமிட்டு திருடுவதும் இல்லை.
உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கும்.
உங்க உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கும்.
அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்க கேட்கிற இந்த வார்த்தைகளை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
அன்பான தேவ ஜனமே, நாங்கள் சொல்கிற வார்த்தையை சற்று சிந்தித்து பாருங்கள் ஜனமே.
பணம் பணம் இன்னைக்கு பணத்தை நோக்கி அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த உலகமே ஒரு பணத்தை நோக்கி கொண்டு ஓடுகிறது.
எல்லாமே கிடைச்சிடுமா பணத்துல?
பணத்தால எல்லாத்தையும் வாங்கிட முடியாது.
இன்னைக்கு எவ்வளவு குடும்பங்கள் பிரிஞ்சு போயிருக்கு பணத்தால.
இன்னைக்கு பணத்தால பல குடும்பங்கள் பிரச்சனையா இருக்கிறது.
கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க.
கணவன் மனைவியை பிரிந்து விடுகிறார்கள்.
ஏங்க செல்போன் எடுத்துட்டு வந்து வீட்டுல உட்காந்தாங்கன்னா மனைவி கிட்ட பேசுறதே கிடையாதுங்க,
செல்போன் எடுத்து வந்தா மனைவிட்ட பேச டைம் இல்லைங்க,
கணவன் கிட்ட பேச மாட்டாங்க.
கணவன்கிட்ட பேச மாட்டேன்றாங்க.
ஒரு குடும்பத்துல அப்பா அம்மா நாலு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்கன்னா தனித்தனியா செல்போனை வச்சு உட்காந்துடுறாங்க.
ஒரு குடும்பத்தை தாய் தகப்பன் குழந்தைகள் எல்லாமே தனித்தனியா இருக்கிறாங்க.
இவரு எந்நேரமும் பணத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கிறாரு.
இந்த உலகத்தை பணத்தை நோக்கி கொண்டு ஓடி கொண்டு இருக்கிறது.
மீதி நேரம் வீட்டுல இருக்கிற நேரமாவது வீட்டுல எல்லாரும் எடுத்து அன்பா பேசுறாங்களா?
மீ மீதி நேரத்தில் வீட்டில் வந்து ஒரு சமாதானம் இல்லை, ஒரு அன்பு இல்லை,
இல்ல, சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல.
ஒரு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை.
இத பத்தி இதை குறித்து யாராவது யோசிக்கிறீங்களா?
சற்று சிந்தித்து பாருங்கள் ஜனமே.
யாருமே யோசிக்கிறது இல்ல. அன்பான சகோதர சகோதரிகளே,
அன்பான சகோதர சகோதரி, சிந்தித்து பாருங்கள்.
நான் பிராக்டிகலா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நாங்கள் ஒரு மன விருப்பத்தோடு பேசுகிறோம்.
அன்பான சகோதரி சகோதரிகளே, உங்களுக்கு உபயோகமான இந்த நாள்,
இன்றைக்கு உங்களுக்கு உபயோகமான நாள்.
நீங்க பணம் தான் வாழ்க்கை என்று சிந்தித்து விட்டால் உங்க வாழ்க்கையில நிம்மதியா இருக்காதுங்க.
நீங்கள் பணம்தான் இந்த உலகம் என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள்.
வேண்டாம் இந்த வாழ்க்கை, மாறுங்க.
வேண்டாம் இந்த வாழ்க்கை, வாருங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட தாங்க நாங்கெல்லாம் வந்து நிம்மதி கிடைச்சது எங்களுக்கு.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடம் வந்திருந்தால் நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம்.
இங்க நிக்கிற நாங்க யாருமே நீதிமான்கள் கிடையாது.
நாங்கள் ஒரு பாவி.
நாங்க எல்லாருமே பாவிகள் தான்.
அல்லேலூயா.
பாவம் செய்யாதவங்க இந்த பூ- பூமியில யாருமே இல்ல.
பாவம் செய்த உலகத்தில் யாருமே இல்ல.
ஆண்டவர் சொல்றாருங்க வேதத்துல, பூமி எங்கும் சுற்றி திரிந்து பார்த்தேன்,
கர்த்தரா இயேசு கிறிஸ்து பூமி எங்கும் சுற்றி திரிந்து பார்த்தேன், ஒரு நீதிமானை காணவில்லை.
ஒரு நீதிமானையும் காணோம், காணவில்லைன்னு சொல்றாருங்க. நாங்க எங்களை பெருமையா சொல்ல, நாங்க பாவிகள் தான்.
நாங்கள் பெருமையாக சொல்ல, நாங்கள் ஒரு பாவிதான்.
நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
சற்று சிந்தித்து பாருங்க ஜனமே.
இந்த உலகத்துல எல்லாருமே பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க.
இந்த உலகத்துல எல்லோருமே பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க.
ஏன் பாவம் செய்யறாங்க?
ஏன் பாவம் செய்யறாங்க?
கண்களால பாவம், வாயில பேசக்கூடிய வார்த்தைகளால பாவம், கைகளாலே பாவம், கால்களாலே பாவம், உடல் முழுக்க பாவங்கள்.
கண்களால பாவம், வாயிலோட கெட்ட வார்த்தைகள் பேசுகிறதால ஒரு பாவம், கைகளை செய்த பாவம், கால்கள் செய்த பாவம், உடலோட சரீரத்தினோட பாவங்கள், பாவம் பாவம்.
பாவம் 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 பெருத்து விட்டது இந்த உலகத்துல.
பாவத்தை பெருத்து விட்ட ஜனத்துல இந்த உலகத்தில் சமாதானம் இல்ல.
இன்னைக்கு உலகத்துல சமாதானம் இல்ல. எங்கு போய் பார்த்தாலும்.